இப்போ ஜனநாயகனை பத்தி இந்த சென்சார் ஏன் தள்ளி போச்சு அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா இவங்க என்ன ரெண்டு மூணு காரணங்கள் சொல்றாங்க. ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, எம்ஜிஆர் பாடின பாட்டு.
ஒரு பாடல்.
அந்த பாட்டை வந்து விஜய் வந்து ஒரு காட்சியில வந்து முணுமுணுக்கிறார், வாய்ஸா முணுமுணுக்கிறாரு.
ம்.
அந்த சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனத்திட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கல அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த இராணுவம் இருக்கு இல்லையா, அது சார்ந்த சில சிம்பிளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அடையாளங்களை வந்து ச படத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து இந்திய அடையாளங்கள், அது அதை வந்து அனுமதி இல்லாம அது வாங்கி பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தியிருக்க கூடாது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
நீங்க ஒரு உதாரணமா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அமரன் ஒரு படம் வந்துச்சுல, சிவகார்த்திகேயன் படம்.
ஆமா.
அந்த படத்துல அது ராவண ராணுவ வீரர் பத்தியான கதை, பார்டர்ல நடக்கிற கதை தான். அப்ப அந்த அந்த படக்குழுவினர் சென்சார் போர்டோடு போய் டிஸ்கஸ் பண்ணி எந்த எந்தெந்த சிம்பிளை யூஸ் பண்ணலாம், எந்தெந்த பயன்படுத்தலாம், எந்தெந்த பயன்படுத்தக்கூடாது, எதெல்லாம் வந்து படத்துல பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கு, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து அந்த படத்துல பயன்படுத்தியிருக்காங்க.
ம். இவங்களும் அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுட்டு பண்ணியிருந்தா இந்த மாதிரி இஷ்யூ வந்திருக்காது.
ஆமா, கேட்டு தெரிஞ்சுட்டு தான் பண்ணியிருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது சென்சிட்டிவான விஷயத்தை எடுத்து பண்ண போறீங்கன்னா அதை பற்றின ஒரு நாலேஜ், அதை பற்றின ஒரு ஆலோசனை, அது தெரிஞ்சவங்க, அது ரிட்டையர் ஆஃபீஸராக இருக்கலாம், இப்போ க இப்போ கரண்ட்ல இருக்கிற ஒரு ஆஃபீஸராக இருக்கலாம், ஏதோ ஒன்று அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா சரியாக இருந்திருக்கும். இவங்க வந்து அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சு பயன்படுத்தலை, அதனால் வந்து தெரியாத ம தெரியாமல் பார்த்தீங்கன்னா இராணுவ அடையாளங்களை வந்து சிம்பிள்ஸை வந்து பயன்படுத்திக்கிறதா சொல்கிறாங்க.